நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த நடிகர்களுக்குள்ள குறிப்பாக இந்த பெரிய ஹீரோக்கள் ரசிகர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா கடும் போட்டி நிலவிட்டு இருக்கு. அந்த நடிகர்களுக்குள்ள பிரச்சனையோ இல்லையோ, ஆனால் இந்த ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தனக்கு பிடித்த ஹீரோக்களோட போட்டி ஹீரோ வந்து முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் பண்ணுறாங்க. அதாவது அந்த படங்கள் வந்து தாறுமாறாக கேவலமாக அந்த படத்தை கிழிச்சிருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி பரப்பி விடுறது, இதெல்லாம் இருந்தாலும் கூட பர்சனலாக ஏதாவது அவங்க லைஃப்பை சொல்லி அஃபெக்ட் பண்ணிட்டே தான் இருக்காங்க, அட்டாக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சூர்யாவோட ஃபேமிலியை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து இந்த ஹேட்டர்ஸுங்கிற அந்த வன்முறை கும்பல் வெறியாட்டம் மாறினாங்க. குறிப்பாக kanguva படத்தின் போது எந்த அளவுக்கு வன்மத்தை கக்குனாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை வந்து சம்மந்தமே இல்லாமல் சோசியல் மீடியாவில் கிளப்பி விட்டுருக்காங்க சூர்யாவோட ஹேட்டர்ஸு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம மாநகரம் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படங்களில் நடித்த ஒரு அற்புத நடிகரான ஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பரிதாபமான நிலையில் இருக்கார். சோசியல் மீடியா முழுக்க அவரை பற்றின பேச்சும் அவர் பற்றின போஸ்ட்டும் அவரை பற்றின ஃபோட்டோஸும் தான் பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. ஸோ இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்ரீ அவர்கள் போட்ட பதிவில் எனக்கு இறுகப்பற்று படத்தில் நடித்ததுக்கான சம்பள பாக்கியை வச்சிருக்காங்க எஸ்ஆர் பிரபு அவர்கள் தயாரிப்பாளர், அவர் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை போட எல்லாரும் எஸ்ஆர் பிரபுவை திட்டுறதை விட நடிகர் சூர்யாவை வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த கம்பெனி சூர்யாவோட கம்பெனி, சூர்யாவோட குடும்ப கம்பெனி, குறிப்பாக இந்த எஸ்ஆர் பிரபுவோட பொட்டன்ஷியல் ஸ்டுடியோவாகட்டும், ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் ஆகட்டும், நம்ம gnanavel ராஜாவோட ஸ்டுடியோ கிரீன் ஆகட்டும், அப்புறம் நம்ம சக்திவேல் உள்ள புதுசாக வந்துருக்காரு பார்த்தீங்களா, சக்திவேலன் ஃபேக்டரி ஆகட்டும், அவ்வளவு ஏன் சூர்யாவோட 2D entertainment ஆகட்டும், எல்லாமே சினிமாவை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. பாவம், இப்படி ஒரு நடிகருக்கு நிலைமை ஏற்பட்டது காரணமே சூர்யாவா காரணம், சூர்யாவோட இந்த குடும்ப கம்பெனி தான் காரணம்னு முழுக்க முழுக்க சூர்யாவே குற்றம் சாட்டுறாங்க. அதாவது இறுகப்பற்று படத்துக்கும் சூர்யாவுக்கும் துளி சம்மதம் கிடையாது. எஸ்ஆர் பிரபு தன்னுடைய பொட்டன்ஷியல் ஸ்டுடியோவில் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தில் suriya ஒரு தயாரிப்பாளரவோ இல்லை கஸ்ட்ரோலோ கேமியோவோ எதுலேயுமே அவர் வந்து இன்வால்வ் ஆகலை. இன்னும் சொல்ல போனால் இந்த பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நியூ கமர்ஸ், புதிய அறிமுகமான ஹீரோக்கள், இயக்குநர்கள் இவங்களுக்கு தான் படம் பண்ணுவாங்க. suriya பார்த்தீங்கன்னா gnanavel ராஜாவோட ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்திலையும் தன்னுடைய 2D entertainment நிறுவனத்திலும் தான் அவர் தொடங்க படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. கம்பேர் பண்ணும்போது எது நம்ம எஸ்ஆர் பிரபுவோட பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸை கம்பேர் பண்ணும்போது, ஸோ அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் அந்த நிறுவனத்தின் மீதோ இல்லை எஸ்ஆர் பிரபு மீதோ விமர்சனம் வைக்கிறது சரியான விஷயம். ஆனால் அதுக்கும் அவர் வந்து இப்போ வந்து வெரிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு, கிளியர் வெரிஃபிகேஷன். ஆனால் அவரெல்லாம் விட்டுட்டு சூர்யாவை எதுக்கெடுத்தாலும் கட்டம் கட்டி தாக்குறது மிக கேவலமான விஷயம்னு சம்பந்தப்பட்ட suriya ரசிகர்களும் சரி, சினிமா ஆர்வலர்களும் சரி இதை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இந்த ஹேட்டர்ஸ் எனும் வன்முறை கும்பல் திருந்துமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான்.